ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புவனாக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். அப்பா குட்டி, அப்பா பாரு, அப்பா பாரு. மெடிக்கலில் மாத்திரை வாங்குறாங்க. புவனாக்கு ஊசி போட போகிறாங்க. புவனாக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வைக்கிறாங்க, சளி அதிகமாக இருந்ததால். பாருங்கள், நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு 2 நாளாக சளி கோல்ட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. இன்றைக்கி தான் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு வந்தோம். முடியல இன்றைக்கி அவங்களால. புவனா என்ன பண்ணுறது, முடியலையா? சரி சரி, நீங்கள் வீட்டுக்கு சீக்கிரம் போயிடலாம். நான் அடுத்தது ஊசி போடணுமா? 2 ஊசியா? 2 ஊசி போடுவாங்களாம். 2 ஊசியா? எங்கே, இடுப்புலையா கையிலையா? இடுப்புல தான் போடுவாங்க, அப்போ தான் சரியாகும் சீக்கிரமாக.
சளிக்காக 2 ஊசியும் நெப்ளைசர் வச்சாங்க. டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. சளிக்கு வந்து இதுவாக சளி கரைக்கும்ன்றதுக்காக 2 ஊசி போட்டிருந்தாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப முடியல கோல்டால். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டேன். ரசம் இருந்துச்சு, நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு, சாதம் மட்டும் வடித்தோம். வடித்து கொடுத்தாரு அவர் தான். ஸோ இப்போ தான் ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு சரி டேப்லெட் போடணும். டேப்லெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். 3 டேஸ் கொடுத்துருந்தாங்க டேப்லெட்லாம். ஸோ வந்து 2 டேஸ்க்கு மட்டும் வாங்கணும். ஏன்னா இப்போ 2 நாள் வர சொல்லியிருக்காங்க. நெப்ளைசர் இருக்க சொல்லியிருந்தாங்க. காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை, 2 வேளை இருக்கணும், 2 நாள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாத்திரை கொடுத்துருக்காங்க. காலையில் நைட்டு, காலையில் நைட்டு, மதியம் மதியம் ஒரு வேளை கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து இது மட்டும் சாப்பிடும் முன்னாடி காலைல நைட்டு, மதியம் வந்து இது இந்த ஒரு மாத்திரை மட்டும் மதியம் போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாத்திரை சாப்பிட்டாச்சு, போடணும். தயவுசெய்து சளி இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். நான் ரொம்ப நாள் வந்து சளி தானே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா நிறைய வந்து கோல்டால் வந்து உள்ள நமக்கு மேலே தெரியாது, கோல்டு தானே அது போகாது, 10 நாள் 15 நாள் போகாது அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டோம்னா நிறைய ப்ராப்ளம் வரும். நேற்று ஃபுல்லாகவே என்னால் மூச்சு விட முடியல. ரொம்ப சளி உள்ளுக்க வந்து நிறைய கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அது மாறு சளி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க, அது ஃபுல்லாகவே அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நெப்ளைசர் எனக்கு நெப்ளைசர் வச்சாங்க. வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த நுரை ஃபுல்லாகவே இருந்துச்சு.
அதில் நுரை இருந்தாவே நிறைய உள்ள சளி இருக்குன்னு அர்த்தம்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொன்னாங்க. ஆமாப்பா, நான் அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், சளினாவே அது 10 டேஸ் 15 டேஸ் இருக்கிறது தானே யூஸ்வலாக விட்டோன்னா அவங்க அது மாதிரி இருக்கக்கூடாது, நீங்கள் அதை கம்பல்சரி அதை போட்டு தான் ஆகணும், நெப்ளைசர் வைங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர் என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு அதை படி செய்யுங்க. ஆனால் சளி இதெல்லாம் அப்படியே விடாதீங்க, அது உயிரே வந்து பாதிக்கிற அளவுக்கு ஆகும், அது உயிரே பாதிக்கிற அளவுக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அதனால தான் சரி 2 நாள் போய் வைக்க சொன்னாங்களா, இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சொன்னாங்க. காஃப் டானிக் எழுதி கொடுத்தாங்க. காஃப் வந்து வீட்டில் இருக்குது, நான் வேணான்னு சொல்லிட்டு டேப்லெட் மட்டும் 2 டேஸ்க்கு வாங்கிக்கினேன். சரி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரியாகலாம் கூட இன்னும் ஒரு நாளைக்கு வாங்கிக்கலாம், நெக்ஸ்ட் டைம் போவோம்ல நெப்ளைசர் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், பேச முடியல, பேசினாவே மூச்சு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் கூட எடுக்க முடியாது உடம்பு முடியலனால. சரி இதே விலாக் மாதிரி போடலாம் அப்படின்ட்டு. தயவுசெய்து உடம்பு முடியல, சளி இருக்குது, இருமல் இருக்குன்னா நீங்கள் போய் டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, நம்ம நல்லதாக தான் பிள்ளைங்களை பார்த்துக்க முடியும். ஸோ வந்து அதுக்காகவே நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.